ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். நான் திவ்யா திராவிடமணி. ஸோ இந்த வீடியோ பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம சிஎம்மோட ஹெல்த் கண்டிஷன் பற்றி நிறைய, என்ன சொல்கிறது, நிறைய மாற்று கருத்துக்கள், இப்படி இருக்காங்க இல்லை அப்படி இருக்காங்க, வேண்டாங்க. அதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம ஆளே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, மோரோவர் நம்ம நம்பிட்டு இருக்கிற நிறைய விஷயத்துலேருந்து தப்பான விஷயம் வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் வந்து யாரையும் பாயிண்ட் அவுட் பண்ணி பேச விரும்பலைங்க. பொதுவாக சொல்கிறேன், எல்லாருமே தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்ன அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்த மட்டும் வச்சுக்கோங்க. நான் இங்கே வந்து பேசுறது பாலிடிக்ஸ்க்காக கிடையாது. எனக்கு அவங்கள பிடிக்கும் பிடிக்காது அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் யாருக்கும் வந்து சப்போர்ட்டரும் கிடையாது. நான் யாரையும் வந்துட்டு ஹேட் பண்ணுறதும் கிடையாது. என்ன அப்படின்னா, ரொம்ப 2 மாசமா வந்துட்டு பெட்ல இருக்கிற ஒருத்தவங்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ என்ன அப்படின்னா, கொஞ்சம் கான்ஷியஸாக இருங்க என்ன பேசுகிறோன்றத. அண்ட் செகண்ட்லி, அவங்கள மட்டும் கிடையாது, இது நிறைய பேரோட உணர்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ விட்டுருங்க, பரவாயில்ல. இதுக்கு மேலே கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்க ட்ரை பண்ணுவோம். எது கேட்டாலும் இங்கே கேட்குறாங்க பார்க்குறாங்கன்றத நீங்கள் அப்படியே வாங்கி அப்படியே விட்டுருங்க. ஏன்னா கொஞ்சம் முன்னாடி நடந்தது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால இனிமே வந்து இவங்க கேட்டாங்க பார்த்தாங்க சொன்னாங்க அப்படின்றத வந்து வேண்டவே வேண்டாங்க. நமக்கு வந்து சொல்கிறவங்க சொல்லட்டும், சரிங்களா? அதுக்கு மேலே கடவுள் இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. Thank you so much.